Hi viewers, welcome to Grandma Child Kitchen. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு சூப்பர் டேஸ்டியான ஸ்பைசியான ஸ்ரீலங்கன் ஸ்டைல் devilled cuttlefish என்னோட ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
Subscribe Grandma Child Kitchen.
ஃபஸ்ட்டுக்கு five hundred grams கட்டில் ஃபிஷ்ஷை க்ளீன் பண்ணி தலையை ரிமூவ் பண்ணிட்டு சின்ன சின்ன துண்டாக ரவுண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். ஃப்ரை பண்ணுறதுக்காக அரை டீஸ்பூன் உப்புத்தூளையும் அரை டீஸ்பூன் மிளகு தூளையும் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் சேர்த்து கொள்ளலாம். இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக ஃப்ரை பேன் ஒன்றில் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஹீட் ஆனதும் கார்ன்ஃப்ளவரில் மிக்ஸ் பண்ணி எடுத்த கட்டில் ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணி கொள்ளுவோம். குக்கரை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கொண்டு லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகும் வரைக்கும் ஃப்ரை பண்ண வேணும். ஃப்ரை பண்ணும்போது வெடித்து எண்ணெயெல்லாம் தெறிக்க பார்க்கும். ஸோ ஒரு மூடியால் மூடி ஃப்ரை பண்ணி கொள்ளுங்க. கட்டில் ஃபிஷ் பொரிஞ்சு ரெடி ஆயிட்டுது. இனி குக்கரை ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கொள்ளுவோம். அடுத்ததாக பேன் ஒன்றில் ஆல்ரெடி கட்டில் ஃபிஷ் ஃப்ரை பண்ணின ஆயிலில் தேவையான அளவு ஆயிலை சேர்த்து ஹீட் ஆனதும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்த ஒரு டீஸ்பூன் வெள்ளைப்பூடையும் ஒரு டீஸ்பூன் இஞ்சியையும் சேர்த்துக்கொள்கிறேன். இஞ்சியும் பூடும் லைட்டாக வதங்கின பிறகு பெரிய துண்டுகளாக கட் பண்ணி எடுத்த ஒரு பெரிய வெங்காயத்தையும் நாலு பச்சை மிளகாயையும் சேர்த்து கொள்ளுவோம். ஸ்ரீலங்கன் ஸ்டைல் டெவில் கட்டில் ஃபிஷ்ஷுக்கு வெங்காயம் ஹாஃப் பாயிலில் இருக்க வேணும். ஸோ லைட்டாக வதங்கின பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸையும் கால் டீஸ்பூன் உப்புத்தூளையும் கால் டீஸ்பூன் மிளகு தூளையும் சேர்த்து கொள்கிறேன்.
எல்லாம் லைட்டாக வதங்கின பிறகு ஒரு டீஸ்பூன் சோயா சோஸையும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சோஸையும் கால் கப் நார்மல் வாட்டரையும் ஒரு டீஸ்பூன் சுகரையும் சேர்த்து கொள்ள வேணும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொண்டு லைட்டாக கொதித்த பிறகு பெருசாக கட் பண்ணி எடுத்த கறி கொச்சிக்காயையும் ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி எடுத்த கட்டில் ஃபிஷ்ஷையும் சேர்த்துக்கொள்கிறேன். கிரேவியோட சேர்றதுக்காக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுவோம். இந்த டெவில் கட்டில் ஃபிஷ்ஷுக்கு கறி கொச்சிக்காயை முழுசாக வேக விடாமல் கால்வாசிக்கு வேக விட வேணும். லாஸ்ட்டில் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி எடுத்த ஒரு பெரிய தக்காளியையும் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்த ஒரு பாதி பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கொள்கிறேன். லாஸ்ட்டில் தக்காளியும் வெங்காயமும் சேர்க்கிறதால லைட்டாக வேகி சூப்பரான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். கிரேவி எல்லாம் ஒண்டா சேர்ந்து டெவில் கட்டில் ஃபிஷ் ரெடி ஆயிட்டுது. இனி குக்கரை ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கொண்டா சரி. வாவ், சூப்பர் டேஸ்டியான ஸ்பைசியான Srilankan special devil cuttlefish ready ஆயிட்டுது. இதை ஃப்ரைட் ரைஸோட அல்லது நூடுல்ஸோட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.